Garuda Desam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது அதனுடைய மூன்று கூறுகள்: இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். அதில் இசைத்தமிழ் என்று சொல்லும்போது தேவாரம் அதுவே இசைப்பாட்டிற்கு ஆதாரம் என்று பெரியோர் கூறுகின்றனர். அந்த தேவாரமே பிற்காலத்தில் இப்பொழுது நாம் பயன்படுத்தும் எல்லா இசை வடிவங்களுக்கும் ஆதாரமாக உள்ளது. நமக்கு தேவாரம் சொன்னவுடனே நினைவுக்கு வர்றது சைவம். சைவம் என்றாலே சிவன். சிவனின் பெருமைகளை அடியவர்கள் பாடல்களாக வெளிப்படுத்தது தேவாரத்தின் மூலமாக. சிவனின் பெருமைகளை அடியவர்கள் பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தியது தேவாரமாக. இதை அனைத்தையும் ஒரு கேட்டகரைஸ் பண்ணி வைக்கிறார்கள். அதாவது இதெல்லாம் சிவனுடைய பெருமையை பாடும் பாடல், அவனுடைய அற்புதங்களை போற்றும் பாடல்கள் என்று அவனுடைய லீலைகளை வகைப்படுத்தி வைக்கும்போது பெரியவர் நம்பியாண்டார் நம்பி என்று ஒருவர் 12 திருமுறைகளாக நமக்கு வகுத்து கொடுத்தார். அந்த 12 திருமுறைகளில் முதல் 3 திருமுறையாக, அதாவது ஒன்றாம் திருமுறை, முதலாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறையாக வருவது ஞானசம்பந்த பெருமான் அருளிய தேவாரம். அவரை நாம் திருஞான சம்பந்தர் என்று அழைக்கிறோம். தொடர்ந்து 4, 5, 6 திருமுறைகளாக வருபவை திருநாவுக்கரசர் என்ற அப்பர் அருளிய தேவாரம். தொடர்ந்து ஏழாம் திருமுறையாக வருவது சுந்தரர் அருளிய தேவாரம். ஆக 1 முதல் 7 வரையிலான இம்மூவர்கள், தேவார மூவர் என்று அழைக்கப்படும் இம்மூவர்கள் அருளிய இந்த தேவாரங்களை தொகுத்து மொத்தமாக தேவாரம் என்று பெயர் சூட்டியுள்ளனர். இதில் குறிப்பாக ஞானசம்பந்தர் அருளிய அந்த தேவாரத்திற்கு திருக்கடைக்காப்பு என்று பெயர். காப்பு என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அது ஒரு கவச்சம், அது ஒரு புரொடெக்ஷன் ஷீல்டு என்று சொல்லலாம், ஒரு பாதுகாப்பு அரண் என்று சொல்லலாம். அதனுடைய பலஸ்துதி என்று சொல்லுவர். அதாவது பலன். இந்த பதிகத்தை பாடினால் என்ன பலன்? பாட வேண்டும் என்ற அவசியமில்லை, படித்தால் என்ன பயன்? தமிழறிந்த அனைவரும் இதை கற்கலாம், படிக்கலாம். அந்த வகையில் ஞானசம்பந்த பெருமான் அருளிய அந்த பாடல் தொகுப்பிற்கு திருக்கடை காப்பு என்று பெயர். சொன்னேன் அல்லவா, 4, 5, 6 திருமுறைகள். இதை இயற்றியவர் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படும் அப்பர் சுவாமிகள். அப்பர் சுவாமிகள் அருளிய அந்த பாடல் தொகுப்பிற்கு மட்டுமே தேவாரம் என்று பெயர். பிறகு ஏழாம் திருமுறையாக வரும் சுந்தரர் அருளிய அந்த பதிகங்களுக்கு திருப்பாட்டு என்று பெயர். ஆனால் நாளடைவில் இந்த தனித்தனி பெயர்கள் சிறிது நகர்த்தி வைக்கப்பட்டு முழுமையாக, அதாவது ஒன்றாம் திருமுறையிலிருந்து ஏழாம் திருமுறையான அந்த மொத்த பாடல்களுக்குமே நாம் தேவாரம் என்று கூறுகிறோம். 12 திருமுறைகளில் 7 திருமுறைகள் தேவாரத்திற்காகவே உள்ளன.
எட்டாம் திருமுறை நாம் அனைவரும் அறிந்த ஒன்று, மாணிக்கவாசக பெருமான் அருளியது, திருவாசகம் என்ற பெயரிலானது. அதற்கு ஒரு பெரிய பழமொழியே உண்டு, திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அந்த திருவாசகத்தை கேட்டுட்டு ச்சே எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணுமா? அப்படி சொல்லாட்டி வேறு எதுக்குமே உருக மாட்டார்கள், அவர்கள் மனமெல்லாம் கல் என்ற வகையில் அதனுடைய பெருமையை ஒரு சிறிய பழமொழி மூலம் எடுத்து கூறுவர் பெரியோர். தொடர்ந்து வரும் ஒன்பதாம் திருமுறை ஒன்பதின்மர், அதாவது 9 பேர் சேர்ந்து செய்தது அது. 10ஆம் திருமுறை நாம் அனைவரும் போற்றுகின்ற திருமூலர் அருளிய திருமந்திரம். அந்த திருமந்திரத்தில் 3000 பாடல்கள் உள்ளன. அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறும் அவருடைய அதிசயத்தையும் நாம் தனியாக ஒரு எபிசோடில் தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு ஆண்டுக்கு ஒரு பாடல் வீதமாக 3000 பாடல் எழுதியுள்ளார். சரி, ஒரு பாடல்னா ஒரு 100 பக்கம் போகுமா, 500 பக்கம் போகுமா என்றால் கிடையாது. 4 வரிகள் தான். 4 வரிகளை மட்டுமே அவர் ஒரு ஆண்டு முழுவதும் எடுத்துக்கொண்டு இயற்றியுள்ளார். அந்த 4 வரிகளில் அன்பை பற்றின செய்தி, ஆற்றலை பற்றின செய்தி, இசையை பற்றின செய்தி, ஈசனை பற்றிய செய்தி, உண்மை தத்துவத்தை பற்றிய செய்தி, ஊர் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய செய்தி, எண்ணத்தில் எப்பொழுதும் இறைவனை வைப்பது எப்படி என்ற செய்தி, ஏற்றமிகு வாழ்வு பெற வேண்டிய செய்தி, ஐயமற்ற அன்பில் திளைக்க வேண்டிய செய்திகள், இன்னும் ஒற்றுமை 1000 பாடல்கள், ஒரு 3000 பாடல்கள் பாடியுள்ளார் திருமூலர். இதைத் தொடர்ந்து வருவது 11ஆம் திருமுறை. இந்த 11ஆம் திருமுறையோட விசேஷம் என்னன்னா, மிக முக்கியமானவர்கள்லாம் இங்கே தான் இருக்காங்க. அதாவது தென்னிந்திய இசையின் தாய் என்று சொல்லக்கூடிய காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் பாடிய அந்த பாடல்களின் தொகுப்பு 11ஆம் திருமுறையில் உள்ளது. அதுவும் அவர்கள் மட்டும் எழுதியதில்லை. நக்கீரர் சிவனுடனே போட்டி போட்டு உடல் முழுவதும் கண்ணனை சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே என்று தைரியமாக எடுத்துரைத்த நக்கீரர் பெருமான் பாடிய அந்த பாடல்களும் 11ஆம் திருமுறையில் உள்ளன. இப்படி பன்னிருவர் சேர்ந்து செய்தது 11ஆம் திருமுறை. தொடர்ந்து கடைசியாக, நிறைவாக, இறுதியாக அடியவர்களின் வரலாற்றை அனைத்தும் தொகுத்து கூறும் விதமாக வருவது பெரிய புராணம், சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணம். இப்படி பிள்ளையன், ஆளுடை பிள்ளை என்று அழைக்கப்படும் ஞானசம்பந்த பெருமானில் துவங்கி 63 நாயன்மார்களின் கதைகளாக முடியும் அந்த 12 திருமுறையையும் சைவத்தின் சொத்து, இறைவனின் பெருமையை பேசுபவை. சிவனாலே இந்த உலகம் படைக்கப்பட்டது, சிவனாலே இந்த உலகம் காக்கப்படுகிறது, சிவனாலே இந்த உலகம் லயமடையும். நம்ம அழித்தல்னு சொல்ல மாட்டோம், லயமடைதல் என்று சொல்வோம். அதாவது மீண்டும் தோன்றிய இடத்தில் சென்று கலத்தல், அப்படி லயமடைதல். இவ்வாறு அது எப்படி சிவனிடம் லயமடைகிறது என்று கூறும் விதமாக இந்த 12 திருமுறைகள் கட்டமைக்கப்பட்டுள்ளன. அதில் இன்று கருடதேசம் நேயர்களுக்காக நான் அறிந்த வரையில் சில செய்திகள் ஞானசம்பந்த பெருமானை பற்றி கூற விழைகிறேன். திரு ஞான சம்பந்தர். இல்லை, நிறைய இந்த பேருக்கே நிறைய பொருள் கொள்ளலாம். ஞானத்துக்கும் அவருக்குமான தொடர்பு, ஞானத்திற்கும் நமக்குமான தொடர்பு. ஒரு பிரிட்ஜ் என்று இருப்பது இந்த பக்கத்தில் இருக்கிறதையும் அந்த பக்கத்தில் இருக்கிறதையும் கொண்டு இணைப்பது தான் பிரிட்ஜ், பாலம். அந்த வகையில் அஜ்ஞானத்தில் மூழ்கி கிடைக்கும் நம்முடைய ஆத்மாவை உத்தாரணம் செய்யும் பொருட்டு, முன்னேற்றம் பொருட்டு ஞானமே வடிவாகிய குழந்தை. ஒரு தாய் வந்து நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இப்போது ஒரு தாய் வந்து அவ்வளவு எளிதாக எல்லா குழந்தைகளுக்கும் தன்னுடைய பாலை தரமாட்டாள். ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஒரு அன்பு தொடர்போ அறிவு தொடர்போ இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த அம்மா வந்து தன்னுடைய தாய்ப்பாலை கொடுப்பாள். அந்த வகையில் 3 வயதில் எத்தனையோ உலக மக்கள் அழ, உலகத்தில் பிறக்கும் குழந்தைகள் அழ, தன்னுடைய முளைப்பாலையே ஞானப்பாலாக தந்தவள் உமையவள் ஞானசம்பந்த பெருமானுக்கு. அப்போ முருகரின் அம்சம் ஞான வடிவான குழந்தை. அந்த ஞான குழந்தையின் கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சீர்காழி என்று ஒரு ஊர், நாம் அனைவரும் அறிந்த ஊர். காழியூர் என்றதற்கு பெயர் உண்டு, தோணிபுரம் என்று மற்றொரு பெயர் உண்டு. அந்த ஊரே ஒரு விசேஷமான ஊர். ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கும் போது நாமளே ஒரு வீடு கட்ட ஒரு இடத்தை பார்க்குறோங்க. அப்போ எப்படி பார்க்குறோம்? என்னென்ன வசதிகள் அது பக்கத்தில் இருக்குது. ஒரு எளிமையாக ஐயோ ஒரு இடத்துல வீடு வாங்குறது கிடையாது. நம்முடைய தேவைகள், நம்முடைய அதனுடைய பங்களிப்பு, அந்த வீடு எப்படி இருக்கும் என்பதெல்லாம் அறிந்து தான் நம்ம அந்த வீட்டை வாங்குகிறோம். அந்த மாதிரி ஞான சம்பந்தர் தான் பிறக்க தேர்ந்தெடுத்த இடம், இறைவனால் பணிக்கப்பட்ட இடம் சீர்காழி. அந்த சீர்காழிக்கே ஒரு தனி பெருமை இருக்கு. அங்கே இருக்கிற அந்த கோவில் வந்து 3 அடுக்கு, 3 ஃப்ளோர், 3 அடுக்கு உள்ள 3 ஸ்டோரிட் பில்டிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி 3 அடுக்கு உள்ள கோவில். முதல் தளத்தில் பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட சிவபெருமான் இருப்பார். இரண்டாம் தளத்தில் தோணியப்பர், தோணியம்மை. தோணினா தெரியும் படகு. ஏன்னா இந்த சம்சார சாகரத்தை கடப்பதற்கு பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று பாடினார் வள்ளுவர். ஸோ பிறவி என்பது இந்த பெருங்கடல். இந்த பெருங்கடலை இறைவனின் உதவி இல்லாமல் நம்மால் கடக்க முடியாது. அப்பேற்பட்ட தோணியப்பர், அந்த உலகமே அழிஞ்சுதாங்க. அந்த உலகம் ஒரு அழியும் போது நிறைய காரணம் சொல்றாங்க. நீரால் அழியலாம், நெருப்பால் அழியலாம், மண்ணால் கூட உலகம் அழியும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவ்வாறு ஒரு முறை நீரால் முழுக்க நீர், உலகம் முழுக்க நீரால் லயமடையும் போது தோணியப்பரும் தோணியம்மையும், அதாவது சிவபெருமானும் உமையவளும் உலகத்தில் அடுத்து இந்த உற்பத்தியை செய்ய வேண்டிய அத்தனை விதைகளையும், அந்த சீட்ஸ் என்று சொல்வோம் இல்லையா, அது எல்லாத்தையும் ஒரு கலசத்தில் எடுத்துக்கொண்டு ஓம்காரம் என்ற போட், அந்த ஓம்காரம் அந்த பிரணவம் தான் வந்து போட், தோணி, அந்த தோணியில் அமர்ந்து வந்தார்களாம். அப்பொழுது இந்த இடத்துல அவங்க தங்கினாங்க. மீண்டும் உலகத்தை உற்பத்தி செய்யும் பொருட்டு. எத்தனை ஒத்துமை இருக்கு பாருங்க. பிரம்மா தான் எல்லாத்தையும் படைக்கிறாரு சொல்றோம், படைப்பு கடவுள்னு சொல்றோம். அந்த பிரம்மா போற்றிய சிவபெருமான் இருக்கிற இடம் இது. தனக்கு அந்த படைத்தலுக்கான அருளை பெற்ற இடம் இது. அந்த இடத்தில் அவர்கள் வந்து நின்றதாக அந்த தோணி வந்து நின்றதாம். அந்த ஓம்கார பிரணவ வடிவான அந்த தோணி இங்க சீர்காழி வந்து நின்றது. அதற்கு மேலுள்ள தளத்தில் இருப்பவர் சட்டைநாதர். அதெல்லாம் கோவத்தில் சொல்லுவாங்க, உன் சட்டையை உரிச்சு போட்டுக்க, உன் தோலை உரிச்சு சட்டையாக போட்டுக்கிற இருன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் தோலை உரித்து தன்னுடைய சட்டையாக போற்றிக் கொண்ட இடம் சட்டைநாதர். அது ஒரு தனி மகத்துவம் நிறைந்த ஒரு இடம். அது வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டமி சேர்ந்து வந்தால் அந்த தலத்தை தரிசித்தல் மிக நம்ம சொல்கிறோம் இந்த ஆஸ்பீஷியஸ் பவர், அந்த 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 நேரத்தில் வந்து அந்த எனர்ஜி லைன் வேறு மாதிரி இருக்கும். அந்த காஸ்மிக் கதிர்கள் எல்லாம் நம்ம இப்போ சமீப காலத்தில் பரபரப்பாக சொல்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் நிறைய இருக்கும். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமைகளில் அஷ்டமி சேர்ந்து வந்தால் அந்த இடத்துக்கு ஒரு தனி வைப்ரேஷன் இருக்கும். இன்ஃபேக்ட் அன்னைக்கு மட்டும்தான் அந்த சன்னதி திறந்து புனுகு என்ற ஒரு விதமான எண்ணெய் அவருக்கு சார்த்தப்படுகிறது. அங்கே அஷ்ட பைரவர் சந்நிதி உள்ளது. எல்லா கோயிலும் நம்ம ஒரு பைரவரை பார்க்குறோம். சீர்காழி சட்டைநாதர் கோவிலில் அஷ்டபைரவர் சந்நிதி அங்கே உண்டு. அதற்கடுத்து இருக்கிறது காசியில் தான் அந்த மாதிரி அஷ்டபைரவர் சந்நிதி நான் அறிந்தவரை பார்த்துள்ளேன். ஸோ அந்த மட்டில் அவ்வளவு புகழ்பெற்ற கோவில் 3 தளங்களில் இருக்கும். முதல் தளத்தில் பிரம்மா பூஜித்த சிவபெருமானின் லிங்கமேனி இருக்கும். இரண்டாம் தளத்தில் தோணியப்பர் தோணியம்மையுடன் உருவமாக இருப்பார். சிவபெருமான் எப்பயுமே நம்ம லிங்கமாக தான் பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்தில் அவர் உருவமாக ரொம்ப அழகான அமர்ந்த நிலை. அவருடைய அந்த கால் கட்டை விரல் கிட்ட தான் நம்ம நிற்போம். அந்த அளவுக்கு நம்ம தலையை உயர்த்தி பார்க்கும் மாதிரி ஒரு அழகான ஒரு உருவத்தில் சிவபெருமானும் அந்த உமையவளும் அமர்ந்திருப்பார்கள். பார்க்கவே ரொம்ப அழகான லட்சணமான ஒரு ரூபம் அது, ஒரு கோலம் அது. கைலாயத்தில் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள் போலும். அப்படியான ஒரு அந்த சிலையை செஞ்சுட்டு கோவிலை கட்டினார்களா அல்லது கோவிலை செஞ்சுட்டு உள்ள சிலையை கொண்டு போனாங்களா தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப காம்பேக்டாக ரொம்ப அழகான ஒரு அமைப்பில் அந்த சந்நிதியானது கட்டப்பட்டிருக்கும். அதற்கு மேல்தளத்தில் நாம் பார்த்த சட்டைநாதர் இருக்கார். இவ்வளவு பெருமை மிகுந்த இந்த ஊரில் சிவபாத ஹிருதயர் என்று ஒரு அப்பா, பகவதி அம்மாள் என்று ஒரு அம்மா, அவர்களுக்கு மகனாக நம் ஞான சம்பந்தர் பிறக்கிறார். இவர் வந்து எல்லா குழந்தைகளும் நம்ம பார்க்குறோம். ஒரு அப்பா அம்மானா நம்ம வீட்டில் அன்றாடம் நம்ம பார்க்கும் நிகழ்ச்சி தான். அப்பா அம்மா வெளியே போனாங்கன்னா உடனே குழந்தை நானும் வரேன்னு கிளம்பும். அதே மாதிரி 3 வயதான நம் ஞான சம்பந்தர் தந்தை நீராட இறைவனை வணங்க குளக்கரைக்கு செல்லும்போது தானும் வருகிறேன் என்று அடம் பிடித்து வருகிறார். அப்போ அப்பானவர் அவரை படிக்கட்டில் அமர வைத்துவிட்டு தான் மூழ்கி குளிக்கிறார். அந்த மூழ்கி அந்த பிராணாயாமம் செய்து அந்த யமா நியமா என்று அடிக்கடி சொல்வார்கள சமாதி நிலை வரையும், அது மாதிரி அவர் தன்னுடைய உடல் தூய்மை மன தூய்மை செய்து நீரில் இறங்கி மூச்சடக்கி இருக்கும்போது இங்கு குழந்தை அப்பாவை காணும் என்று அழுகிறது. எல்லார வாழ்க்கையிலுமே தடுத்து ஆட்கொள்ள வேண்டிய ஒரு சமயம் வரும். அந்த நேரத்தில் விழித்து கொள்ள வேண்டும். ஆம், நம்மை தடுத்து ஆட்கொள்ள வந்திருப்பவர் இவர், தடுத்து ஆட்கொள்ளப்படுகிறோம் என்று நாம் உடன்பட வேண்டும். இந்த குழந்தை வீறிட்டு அழுகிறது பாலுக்கு வேண்டி. அப்பொழுது இறைவன் சொன்னார், நீ போயிட்டு அமுதப்பால் கொடு என்று ஆண்டவன் கட்டளையிடுகிறார். நாவுக்கரசர் ஒரு பாட்டில் பாடுவார், தலையே நீ வணங்கா என்று தொடங்கும் அந்த பதிகத்தில் வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ நூறலாய். அதாவது பார்வதி தானா எதுவும் செய்யறது இல்லையாம், இறைவன் என்ன கட்டளையிடுவார்னு அவருடைய வாக்கையே பார்த்துட்டு இருப்பாங்களாம். அவர் சொன்னாதான் இவர்கள் செய்வார்கள். நானும் உமையவள் தானே, உன்னில் பாதிதானே என்று எந்த செயலும் தானாக செய்வதில்லை. அப்படிப்பட்ட உமாதேவியார் சிவனிட்ட கட்டளையை ஏற்று ஞானசம்பந்தருக்கு அமுதப்பால் அளிக்கிறார். ஞானம் இரண்டு வகைப்படும். ஒன்று பரஞானம், இன்னொன்று அபரஞானம். பரஞானம் என்பது நாம் படிக்கும் நூல்களின் வாயிலாக, நாம் கேட்டு அறியும் செய்திகளின் வாயிலாக வருவது பரஞானம். அபரஞானம் என்பது ஆண்டவன் தரும் அறிவு, அனுபவத்தில் வரும் அறிவு, நாம் ஒரு ஒரு தவறு செய்யும் போதும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் அறிவு, ஓதாமல் உணரும் அறிவு அபரஞானம், ஓதி உணர்வது பரஞானம், அபரஞானம். இப்படி இந்த பரஞானம் அபரஞானம் இந்த இரண்டும் அவருக்கு உடனடியாக கிடைத்தது. உமையவள் வருகிறார்கள், பால் கொடுத்து விட்டு சென்று விடுகிறார்கள், குழந்தை அமைதியாகி விடுகிறது. அதான் ஞானம் கிடைச்சிருச்சே. குறைக்குடம் கூத்தாடும், நிறைக்குடம் தழும்பாது, அமைதியாயிடுறாரு. அந்த அந்த ஞானம் வந்தவுடனே ஞானம் அறுவரையும் தான் இந்த அழுகை, ஆர்ப்பாட்டம், ஆனந்தம் எல்லாமே. ஒரு ஞானம் வந்து விட்டதுன்னா அமைதியான ஒரு நிலை வந்துவிடும். ஸோ அப்படி ஒரு அமைதியாகிவிட்டார். அப்பொழுது இந்த சிவபாத இருதயர் குளத்திலிருந்து எந்திரித்து வெளியே வருகிறார். வெளியில் வந்து பார்க்குறாரு, இந்த குழந்தையோட அந்த வாயிலெல்லாம் அந்த பால் வழிஞ்சிருக்கு. அவருக்கு ஒரு நிமிஷம், ஐயோ குழந்தையோ தவறு செஞ்சிருது போல இருக்கு, வேற யாரையோ பாலை எடுத்து குடிச்சிருக்கு என்று கேட்கிறார். அப்பொழுது முதல் முதலாக வாயை திறந்து இந்த குழந்தை பாடத் தொடங்குகிறது. அது அன்று தொடங்கிய பாடல் இன்று வரை நம்மால் பாடப்பட்டு வருகிறது. இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் சென்றாலும் அந்த பாடல் பாடப்படும். அத்தகைய ஒரு பாடலை அந்த குழந்தை பாடத் துவங்குகிறது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை மட்டும்தான் இருக்கும், குழந்தை மட்டும்தான் இருக்குது. நம்ம ஒரு பாத்ரூமில் இருக்கோம் அல்லது வெளியில் சென்றிருக்கோம், யாரோ வீட்டுக்கு பார்க்க வராங்க. நம்ம அந்த குழந்தைகிட்ட கேட்குறோம், யார் வந்துட்டு போனது, ஒரு கவர் இருக்குது, கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம கேட்குறோம் அந்த குழந்தைகிட்ட. அந்த குழந்தை எப்படி டிஸ்கிரைப் பண்ணோம்? வந்தவங்க ஒல்லியாக இருந்தாங்க, இல்லை குண்டாக இருந்தாங்க, உயரமாக இருந்தாங்க, குள்ளமாக இருந்தாங்க, அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள், அவர் இப்படி இருந்தார்கள் என்று அது என்ன கண்டதோ கேட்டதோ செய்ததோ அதை நம்ம கிட்ட சொல்லும். அதே போல் இவர் பாடுகிறார், அப்பா எனக்கு பால் அளித்தவன் எப்படி இருந்தான் என்றால் தோடு உடைய செவியன் அப்பா, அவன் காதில் தோடு போட்டுட்டு இருந்தான்ப்பா. விடை ஏறி ஓர், அவன் நடந்து வரல, விடை மேல ஏறி வந்தான். என்ன விடை? நம்முடைய அஜ்ஞானமாகிய அனைத்து கேள்விகளுக்கும் விடை, நம்முடைய தேடுதல் அனைத்திற்கும் விடையானவன். விடைக்கு இரண்டு பொருள், ஒன்று பதில் என்று ஒரு பொருள், விடை என்றால் மாடு என்று ஒரு பொருள். ஸோ விடை ஏறி ஓர் தூவெண் மதிசூடி, அவன் ரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தான், தலை மேல தூய்மையான அந்த பிறை சூடி கொண்டிருந்தான். தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி, அவன் சென்ட் அடிச்சிட்டு இருந்தான். அது என்ன பிராண்டு? சுடலை பொடி. சுடலை பொடினா என்ன? உடலை சுட்டால் கிடைக்கும் பொடி சுடலை பொடி. சுடலை என்பது ஒரு மாயானம் மயானம் என்று சொல்லப்படும் சுடுகாட்டிற்கான இன்னொரு பொருள். காடு, பொதுவாக காடு என்றாலே சுடுகாடு என்று ஒரு பொருள் உண்டு. காடுடைய சுடலை பொடி பூசி, அதை பூசி கொண்டிருந்தான். என் உள்ளம் கவர்கள்வன், இந்த தோற்றத்திலேயே நான் மயங்கிட்டேன்பா, அவன் என் உள்ளத்தை கொள்ளை கொண்டு விட்டான். தோடுடைய செவியன் ஏறியோர் தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரான் முனைநான். முதல் நாள்ல முற்காலத்துல ஆதி காலத்துல, அதாவது இந்த சீர்காழியின் தொன்மையை அந்த இடத்துல அவர் சொல்றார். ஏடுடைய மலரான், ஏடை வைத்து கொண்டுள்ள, நம்முடைய அனைவரின் தலையெழுத்தை எழுதக்கூடிய ஏடை வைத்து கொண்டுள்ள அந்த பிரம்மாபுரம் ஏவிய பீடுடைய பிரம்மாபுரம் என்று சொல்கிறார். பெருமை மிகுந்த பிரம்மாபுரத்தில் உறையும் கூடிய அந்த இறைவன் தான் எனக்கு வந்து இந்த பாலை கொடுத்தான் என்பது முதலாக தொடங்கி அவர் பாடல்கள் எழுதுகிறார். இதை நம்ம வந்து பாடல்னு சொல்றது இல்லை, பொதுவாக நாம் பதிகம் என்று அழைக்கிறோம். ஏன் பதிகம் சொல்கிறோம்? 10 10 பாடல்கள் இருக்கும். ஒரு பாடல் என்பது 4 வரி, அது மாதிரி 4 வரி மாதிரி இந்த மாதிரி 10 10 10 பேராகிராஃப் இருக்கும். அதில் 11வது பேராகிராஃப், அதாவது 11வது ஸ்டான்சாவாக வருவதில் நம்ம சொன்னோம் இல்லையா, திருக்கடைக்காப்பு என்ற விதமாக அதில் இதை பாடினால் என்ன பலன் என்று இருக்கும். இவ்வாறு அவர் பல பாடல்கள் புனைய துவங்குகிறார். இதுக்கு பேர் இசைத்தமிழ் என்று பெயர். இப்போ நம்ம இசைத்தமிழ் என்று சொல்கிறோம், தமிழ் இசை என்று சொல்கிறோம். இசைத்தமிழ் என்பது அந்த பாடல் தோன்றும் போதே இசையுடன் சேர்ந்து தோன்றுவது. அது அதனுடைய மொழி தமிழ் மொழி. ஆனால் எழுதப்பட்டு பின்னாளில் அது டியூன் செய்யப்படவில்லை, அதாவது மெட்டு கட்டப்படவில்லை. அதை அவர் பாடுறச்சியே பாட்டுடனே சேர்ந்து பாடினார். இது இசைத்தமிழ். தொடர்ந்து பல பதிகங்கள் பாடுகிறார். சரி, நான் சீர்காழி இருக்கிற பெருமானை பாடிட்டேன் என்று அவர் நிற்கலை. அது முதல் கொண்டு தன்னுடைய அருளை வேண்டிய யாத்திரை. நாமெல்லாம் செய்யறது பொருளை வேண்டிய யாத்திரை. நம்ம திரைக்கடல் ஓடியும் நம்ம திரவியம் தேடுறோம். நம்ம நடந்து நடந்து போய் காரில் போய் ஃப்ளைட்டில் போய் சம்பாதிக்கிறோம். நம்ம சம்பாதிப்பதெல்லாம் பொருள். திருஞான சம்பந்த பெருமான் சம்பாதித்தது அனைவருமே அருள். ஒரு ஒரு தலங்கள் தோறும் தேடிச் செல்கிறார். தேடி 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 இறைவனை சென்று பல பதிகங்கள் பாடுகிறார். ஒவ்வொரு பாடலுமே அற்புத சுரங்கங்கள். அதில் தமிழின் அழகாக இருக்கட்டும், அதில் உள்ள சிவபெருமானை போற்றும் அழகாக இருக்கட்டும், அந்த சிவன் சைவத்தின் தலைவன், உமையின் நாயகன், முருகனின் தந்தை, மாயோனின் மைத்துனன் என்று பலவிதமான அந்த சிவன் அவர் நிறைய ரோல் செய்கிறார், நிறைய கேரக்டராக இருக்கார். அதை அத்தனையும் அவருடைய பாடல்கள் அவரை கொண்டு வந்து காமிக்கிறார். அதே மாதிரி அவருடைய ஞானசம்பந்த பெருமானின் பாடல்களின் சிறப்பு அந்த ஊரின் வளம். தான் செல்லும் ஊரிலெல்லாம் தென்னை மரம் அதிகமாக இருக்கா, பாக்கு மரம் அதிகமாக இருக்கா, வேப்ப மரம் அதிகமாக இருக்கா, அந்த நகரின் வளம், அங்குள்ள அந்த அழகு, மாட மாளிகைகள் எப்படி இருந்தன, எந்த உயரத்தில் அந்த வீடுகள் இருந்தன, நுழைவாயில்கள் எப்படி இருந்தன, அதில் கோயில் கொண்டுள்ள அந்த இறைவனின் பெயர் என்ன, அந்த அம்பாளின் பெயர் என்ன, அங்கு நடந்த புராண கதைகள் என்னென்ன, இப்படி ஒவ்வொன்றையும் மிக அழகாக தன்னுடைய பாடல்களில் அவர் விரித்து கூறுகிறார். அது வந்து நம்ம அதை படிக்கும்போதே நமக்கு அந்த ஊரில் நுழைந்த ஒரு உணர்வு வரும். அதை நல்லா அமைதியாக உட்காந்துட்டு பொறுமையாக படிக்கணும். தமிழின் அழகை ரசிக்க முடியும். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த பாட்டிலே எடுத்துக்கோங்க, தோடு, காடு, ஏடு, பீடு, இப்போ டு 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 என்று முடிகிறது. தமிழின் அழகு நம்ம எதுகை மோனை என்று சொல்கிறோம். இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை, தோடுடைய செவியன். எல்லா பாட்டுமே இப்படிதான். அவருடைய ஒவ்வொரு பாடல்களுமே எதுகை மோனை அழகு கொட்டி கிடக்கும். தமிழின் அழகு மெத்த கிடக்கும். பிறமொழி கலப்பே இருக்காது. பிறமொழி கலப்பு இல்லாமல் அவ்வளவு அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன், அவ்வளவு அழகான அந்த எல்லா பாட்டிலையும் குறிப்பாக ராவணனை பற்றி அவர் குறிப்பிடுவார். அவருடைய ஒவ்வொரு பதிகங்களிலும் ராவணனை பற்றிய செய்தி. ராவணன் இலங்கை வேந்தனாக இருந்தவன். அவன் வந்து இமயமலையை நகர்த்த பார்த்தினான். எவ்வளோ பெரிய பக்தனாக இருந்திருக்கணும் ராவணன், நினச்சி பாருங்க. அவன் வந்து இமயமலை இது ஏன் ஸ்ரீலங்காவில் இருக்கணுமே, என்னுடைய இறைவன் என்கிட்ட தானே இருக்கணும், அவன் என்ன செய்கிறாரு வடக்குல மேலே இமயமலை மேலே உட்காந்துண்டு அப்படின்னு நினச்சிண்டு சங்கிலி கட்டி இழுத்தானாம் அந்த இமயமலையை. இன்றளவும் இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்கிற 2025 இன்றளவும் யுகமே வேறு, இது கலியுகம், ராமர் யுகத்தில் நடந்த கதை இது. ராமருடைய யுகத்தில் அவன் அந்த கம்பி கட்டி இரும்பு சங்கிலி கொண்டு அதை இழுத்ததாக நமக்கு புராண செய்திகள் தெரிவிக்கின்றன. நான் கைலை மலையை நான் தூக்கிட்டு போகிறேன் எங்கள் ஊருக்கு, இலங்கைக்கு. இமயமலை எங்கே இருக்குது, இலங்கை எங்கே இருக்குது? இவ்வளவு பெரிய பக்தன். அவன் இமயமலை நகர்த்தும் போது சிவபெருமான் அப்படி காலை ஊன்றார், அப்படியே அவருடைய நசுங்கிறது, அவனுடைய அந்த 10 தலைகளும் 20 கைகளும் அவர் கற்பனை பண்ணி பாருங்க. அப்படி அவன் தூக்கிட்டு இருக்கும்போது அப்படியே நசுங்கிறான் அந்த இமயமலைக்கு அடியில். அப்போ சாமகீதம் வாசிக்கிறான், சாமகீதம் பாடுறான். தன்னுடைய உடல் நரம்பை பிச்சு எடுத்து சாமகீதம் வாசிக்கும் போது இறைவன் அகமகிழ்ந்து காலை கொஞ்சம் நெகிழ்த்துறார். அந்த காலை கொஞ்சம் வைக்கிறான், அவன் தப்பிச்சு வரான் வெளியே. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த ராவணனின் பெருமையை, அவன் எவ்வளவு பெரிய சிவபக்தன், அவன் வந்து இமயமலையே கட்டி இழுத்தவன், அவனுடைய தன்மை எத்தகையது, சிவநெறியில் சிவபக்தனாக இருந்தால் எவ்வளவு வலிமை கிடைக்கும், எவ்வளவு தன்மை கிடைக்கும் என்பதை மிக அழகாக அவர் பாடுகிறார். அது மட்டுமா, நம்முடைய கொள்கை எப்பயுமே நம்முடைய மதத்தை அல்லது நம்முடைய இனத்தை, நம்முடைய கலாச்சாரத்தை, நம்முடைய பண்பாட்டை, நம்முடைய வரலாற்றை போற்றி பாதுகாக்க வேண்டியது மிக முக்கியம். அதே நேரத்தில் அந்நிய சக்திகளிடமிருந்து இதை காப்பது மிக முக்கியம். இதை நான் வளர்த்துட்டே போறேன் அப்படின்னா அந்நிய சக்தி அதை ஊடுருவிட்டே போச்சுன்னா இதை வளர்க்கறதுல என்ன பிரயோஜனம்? நம்ம கவனம் வேறு திசையில் இருக்கும், இங்கே இது வேற விஷயம் போயிட்டு இருக்கும். அப்படி அதற்கு அவர் ஒத்துக்கொள்ளவில்லை, அதற்கு அவர் சம்மதிக்கவில்லை, அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை அவர் கடுமையாக மறுத்தார். ஆன்மீகவாதிக்கு அரசியல் எதற்கு என்று அவர் நினைக்கவில்லை. ஏன்னா ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றுடன் ஒன்று இணை கலந்தவை, இது இல்லாமல் அது நடக்காது. ஸோ சமண மதத்தை சாடினார், தடுத்தார்.
மத மாற்றம் இப்போ நம்ம செய்கிறோம், மத மாற்றம்லாம் சொல்கிற பேர் சொல்கிறாங்க, எங்கே நடக்குது நமக்கு தெரியாது. ஆனால் அதையெல்லாம் அவர் தவிர்த்தார், தடுத்தார். தவிர்க்கிறது வேற, தடுக்கிறது வேற. தான் மாறாமல் இருக்கிறது வேற, மற்றவர்கள் மாறாமல் தடுப்பது வேறு. அவ்விதம் இவர் தடுத்தார். தெய்வத்தை நிலைநிறுத்துவதோடு மட்டுமில்லாமல் அதை காத்தார், அரண் கொண்டு காத்தார், திருக்கடை காப்பாக செய்தார். அப்பேற்பட்ட ஞானசம்பந்தர் பல பண்களில் பாடினார். எடுத்தவுடன் நட்டப்பாடை, இப்போ நம்ம சொல்கிற கம்பீர நாட்டை இந்த ராகத்தில் அவர் பாடினார். தொடர்ந்து நிறைய பாடல்கள், இன்றளவுக்கு நமக்கு எண்ணற்ற பதிகங்கள் அவரோடது கிடைத்துள்ளன. இன்றளவும் தமிழிசையை போற்றி பாதுகாப்பதில் அந்த ஞானசம்பந்தரின் பங்கு அளப்பரியது. அதை தாண்டி நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தியுள்ளார். இந்த சின்ன குழந்தை கையில் தட்டி தட்டி தாளம் போட்டுட்டே பாடுறது, கை செகப்பாயிடுறது நிறைய நேரம் தட்டுறதுனால. இறைவன் சிவபெருமான் அவருக்கு பொற்தாளம் ஈந்தாராம். அதே மாதிரி வெயிலில் நடந்து கஷ்டப்படுறதை விட்டுட்டு அவருக்கு ஒரு பொற்சிவிகை, அந்த ஒரு பல்லக்கு மாதிரி கொடுத்து அனுப்புறார். அந்த பல்லக்கில் அமர வைத்து அழகு பார்க்கிறார். பொற்சிவிகை தலையில ஒரு தொப்பி மாதிரி ஒன்று கொடுக்கிறார். ஸோ இவ்வாறு இறைவன் வந்து தன்னுடைய குழந்தையாயிற்றே. அடியவர்கள் பக்தர்கள் யாராக இருந்தாலும் இறைவனின் அன்பு குழந்தைகள் தானே. அந்த அடிப்படையில் பல அற்புதங்கள் அவர் வாழ்வில் இறைவனால் அவருக்கு நிகழ்த்தப்பட்டுள்ளன. அவரால் உலக மக்களாகிய அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு நிகழ்த்தப்பட்டுள்ளன. இங்கே இருக்கிற நம்முடைய திருமயிலை வரை அவர் வந்துள்ளார். பூம்பாவை பதிகம் பாடி ஒரு இறந்த பெண்ணை, எரியூட்டிய பெண்ணை, எலும்பும் சாம்பலுமாக இருந்த பெண்ணை உயிர்த்தெழச் செய்துள்ளார். திருவொற்றியூர் வந்துள்ளார், திருவான்மியூர் வந்துள்ளார். இவ்வாறு அவருடைய வரலாறு வந்து ஒரு நெடிய பயணத்தில் இசை பயணமாக, அருள் பயணமாக, சிவ பயணமாக அமைந்திருந்தது. தன்னுடைய 16வது வயதில் தன்னுடைய மன நாளில் அங்குள்ள அனைத்து பக்தர்கள் புடைசூழ தன்னுடைய அன்பருடன் இணைந்து இறைவனுடன் ஜோதியாக கலந்தார். இன்றளவும் அவருடைய பாடல்கள் வாயிலாக ஒரு அருளாளராக, சமய குரவர்களில் முதன்மையானவராக ஞானசம்பந்த பெருமான் உள்ளார். அவருடைய பாடல்களை நாமும் பாடுவோம், பண் கொண்டு பாடுவோம், பரமனடி சேருவோம். நன்றி, வணக்கம்.